துரியோதனன் மற்றும் துச்சாதனன் சகோதரர்களின் சாபம். கந்தவ பிரதேசத்தின் நடுவில் கங்கையின் கரையில் கௌரவர்களின் அரண்மனை ஒளிர்ந்தது. துரியோதனன் தனது சகோதரன் துச்சாதனனுடன் ஆழ்ந்த ஆலோசனையில் இருந்தான். துரியோதனன் துச்சாதனனை பார்த்து, பாண்டவர்கள் மீண்டும் வலுவடைகிறார்கள். அவர்களை வீழ்த்த ஒரு புதிய உத்தி தேவை என்றான். துச்சாதனன் சிரித்துக் கொண்டு, நாம் அவர்கள் மீது மறைமுக தாக்குதல் நடத்தலாம். அவர்களின் தளபதிகளை பிரிக்கலாம் என்றான். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் சகுனியுடன் கூடி ஒரு கதி அமைத்தனர். பாண்டவர்களை நாசம் செய்ய சூழ்ச்சி வகுத்தனர். அந்த இரவு முழுவதும் அவர்கள் தங்கள் நெருங்கிய படைத்தளபதிகளுடன் ஆலோசனை நடத்தினர். யுத்த உத்திகள் வடிவமைக்கப்பட்டன. துரியோதனன் தன்னுடைய வன்முறையான தோழர்களான கர்ணன், அஸ்வத்தாமன், சகுனி மற்றும் துச்சாதனனுடன் இளமைக்கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டான். குருக்ஷேத்திர போருக்கு முன்பாக துச்சாதனன் துரியோதனனுக்கு, இந்த போரில் நாம் பாண்டவர்களை அழிக்க வேண்டும் என்று உறுதியுடன் சொன்னான். போர் வெடித்தபோது துச்சாதனன் பீமனிடம் மோதினார். அவர்களுக்குள் கொதிக்கும் பழிவாங்கும் தீ மூண்டது. பீமன் துச்சாதனனுக்கு எதிராக தனது உறுதியை நிறைவேற்றினார். கௌரவர்களின் இரத்த சபதம் நிறைவேறியது. துரியோதனன் தனது சகோதரர்களை இழந்த சோகத்தில் கங்கையின் கரையில் தனியாக அமர்ந்து தனது சாபம் எடுத்தான்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.